வரு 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 கை தட்டாத.
டோக்கன் டோக்கன். ஆஹா சூப்பர் சூப்பர்.
ஜூம்போ கை தட்டாத, கை தட்டாத, கை தட்டாத.
ராஜாகுரு ஸ்ரீதரன் மாடு ஏ சைஸ் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்ல. ராஜாகுரு ஸ்ரீதரன் மாடு சூப்பர். உள்ள நொறுக்குது, உள்ள நொறுக்குதா, தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆஹா சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆட்டத்தை பார்க்கணுமா? நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. ஓடிப்போ மாடு ஜெயிச்சு. மாட்ட மாட்ட அவர் மாட்ட அவரு அச்சடா சூப்பர். மாடு அருமை அருமை. மாடு ஜெயிச்சிருச்சு.
ரிட்டன் வருது. உள்ளே போயிடுச்சு. வரும் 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 ரிட்டன் வரும்.
இல்லையா இல்லையா கைத்த பிடிச்சி இல்லையா?
இப்படி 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 இப்படி
சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை. மாடு பிடி மாடியா.
இங்க பாரு,
மாட்டை வெளியேத்து.
இங்க பாரு.
அடுத்த மாடு
மாட்டை பிடிச்சிட்டாவே அது போயிட்டு ரிட்டன் வந்தாலும் பிடிச்சா இதுதான்.
பேக்கியா. மாடு ஜெயிச்சிருச்சு.
அது பைபாஸ் பிடிச்சி போயிருச்சு.
துரைசாமி மாடு 10,000 ரூபாப்பா. Dressing table, dressing table. அச்சடா அருமடா அருமடா அச்சடா. ஏப்பா ஏப்பா கரண்ட் மாதிரி மூச்சு பிடிச்சா மாடு ஜெயிச்சிருச்சு.
எட்டு வாச்சிருச்சு,
கீழே ஒரு கிஃப்ட் பேக்கியா, ஒரு கிஃப்ட் பேக் சுகுமார் திருச்சி.
பறந்துருச்சு.
மாடு ஜெயிச்சு கிஃப்ட் பேக். அவன் வெளியே போறானே. ஏய் உலகத்துல நீ வராதாண்ட பெறவாடியில பரிசு வைக்கிறவன். சேலம் மாவட்டம் கோபாலபுரம் தங்கம் பாய்ஸ். தம்பி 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 தம்பி
ரெண்டு வருதுடா.
வீரர்கள் எச்சரிக்கை. மாடு வருது மாடு வருது மாடு வருது. ஏய் மாடு வருதியா.
அங்க வாரு.
தங்கம் பாய்ஸ் மாடுங்க. குட்டி தங்கம். ஒரு ஃபேனு ஒரு ஃபேன். அவுத்து விடு, அவுத்து போட்டு அவுத்து. அச்சா ரோசாப்பு குலுங்குது, ரோசாப்பு குலுங்குது. மாட்டு பூரா 10 ரூபா போட்டு மாடு ஜெயிச்சிருச்சு. அந்த மாடு ஜெயிச்சு வெள்ளை மாடு கொடுத்துருங்க.
மாடு நின்று ரெண்டு நிக்குது பாருங்க பாரு.
ஏ திறக்காதுன்னு சொன்னா திறக்கிறீங்க. நீ முத ஏய் அங்க இருக்கிற அந்த மஞ்சள் பாக்குறால கீழே இறங்கு முதா. அந்த மஞ்சள் பாக்கல கீழே இறக்கி விடாம அங்க இருக்க வேலை பார்க்குற மாதிரி இருந்தா இருங்க, இல்லாட்டி கீழே இறங்க பாருங்க. கோபி அவுத்து கொடு.
கண்டிப்பா ஒரு ஒரு இந்த ஒரு உழு கொடுக்கும் பாரு. இப்ப உள்ள போத போதுப்ப இந்த கேப்ல இந்த கேப்ல அந்த பாத்துட்டு இருக்குது.
புதுக்கோட்டை மாவட்டம் நகரப்பட்டி ஆட்கோனார் சண்முக மாடு.
ஏறி நாய் தெரியுதா இல்லையா?
இல்ல
யோசிக்குது என்ன பண்ணலான்னு.
தம்பி இந்த மாட்டை வெளியேற்று பாருங்க. யார் மாட்டுக்காரி யாரியா? மாட்டுக்காரி யாரு? தம்பி மாட்டை பத்தி விடுங்க சாமி. கொஞ்சம் பத்துங்க, அளப்புங்க போட்டாங்க.
மாட்டை பத்தி
தம்பி எச்சரிக்கையா இருக்கணும். சரி ஒரு மாட்டை விடுவோமா தம்பி? ஒரு மாடு விடுங்க தம்பி. ஏய் கதவு சாத்துறவன் எச்சரிக்கை. ஒரு மாடு விடு, ஒரு மாடு விடு, ஒரு மாடு மட்டும். புதுக்கோட்டை மாவட்டம் நகரப்பட்டி ஆட்கோனார் சண்முக மாடு. ஒரு ஃபேனு. கதவை சாத்தியா முதா, கதவை சாத்தியா, கதவை சாத்தியா. அண்ணே இழுனே, அட மாட்டங்கிட்ட இழுங்கப்பா.
அவருனே ஒரு ஃபேனியா அருமை ஆந்திராப்பா.
இன்னும் சேர்த்துச்சுடா.
ஏப்பா அந்த ரெண்டு பேர்த்த வெளியே பத்துறதுக்கா இந்த பையில அனுப்பிச்சுட்டா 3 பேரும் சேர்ந்து ஒண்ணு சேர்ந்து போறாங்கப்பா.
3 ஓடி
ஓடு ஓடுங்க, அப்படியே ஓடுங்க,
கிளம்பிருச்சு
இங்க வராதீங்க தம்பி.
ஜி. சடக்கு சடக்கு இருக்கு ஜி, டைட் பண்ணிக்கிங்க ஜி.
திருச்சி மாவட்டம் வேலம்பட்டி மீண்டும் காமாட்சி ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் மாடு.
ஃபுல்லா லூஸ் பண்ணாதீங்க. ஹேண்ட் ஷேக் இருக்கு ஜி அதிகமா, கையில இருந்து இருக்கிற மாதிரி இருக்கு ஜி. அதனால ஃபுல் டைட் பண்ணிக்கிங்க. இப்படி மட்டும்
கோஞ்சியா கோங்கியா காமாட்சி கொங்கி மாடியா.
நீ எதுக்கு பேன் பண்ற?
ஆஹா சூப்பர் சூப்பர் ஆஹா மாடு பிடி மாடு வா, மாடு பிடி மாடு வெளியே தாண்டிச்சு. கிஃப்ட் பேக் கொடுத்து, கிஃப்ட் பேக்கு
பேன் மட்டும் பண்ணு. பேன் பண்ணிட்டு ஜூமை குறைச்சனால ஆட்டோமேட்டிக் ஃபுல்லா கவர் ஆகும்.
நல்ல மாடு
எதுக்கு நீ மேலே கீழே ஆட்டுற?
பிடியாரு கொடுத்து விடுங்க. அட டோக்கனுங்கப்பா.
இதுல பார்க்கவே முடியாது. அவ்வளவுதான், வேலையை முடிஞ்சு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு ஜெயிச்சிருச்சு.
ஃபுல்லா கவர் ஆகுதா? ஜூம் அவுட் போய்க்க வேலை முடிஞ்சிடும்.
பூனங்குறிச்சி மாடு மாடு ஜெயிச்சிருச்சு. வாங்கி வாங்கி ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. டோக்கனுங்கப்பா, டோக்கனை கொண்டு வாயா. மாடை உள்ள எடுத்து வந்துரு, டோக்கனை வாங்க. நாமக்கல் மாவட்டம் நாகப்பட்டினம் ஆட்டு வியாபாரி சின்ன மாடு ஒரு ஃபேனு. தம்பி கயிறோட வருது.
இல்ல இல்ல
ஒரே ஆள் ஒரே ஆள் ஒரே ஆள் ஒரு ஃபேன். மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. ஃபேன் இங்க வந்து வாங்கிக்கப்பா மாட்டுக்காரு. இந்த போயிட்டு அந்த மூளைக்கு பரிசு கொடுக்குறது ஒரு ஆள் வருஷம் பூரா மஞ்சட்டுக்கு வர்றாங்க.
கேபிள் போகுது பாருங்க, கீழே போட்டிருக்காங்க பாருங்க.
அந்த மூளைக்கு போடுது.
தெரியுதா? இப்ப தெரியுதா கேபிள்?
வீர தமிழச்சி, வீர தமிழச்சி செல்வராணி, செல்வராணி செல்வ சென்னாரம்பட்டி செல்வராணி மாடியா தொட்டுப்பார். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படி விடுங்கடா சண்டால பாக்கல. வீர தமிழச்சி பாவம்டா. மாடு வெற்றி வெட்டுறது கொடுத்துடியா, வீர தமிழச்சி கொடுத்துடியா. ஜோரா கை தட்டியா அப்படி வீர தமிழச்சிக்கு கை தட்டியா. ரைட் ரைட், போயிட்டே போயிட்டே. நாகப்பட்டினம் கவுண்டர் பாய்ஸ் சுத்து மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வீர தமிழச்சியை பாத்தீங்களாப்பா? Super super. மாடு வெற்றி பெற்றது. அவன் போட்டுக்கு ராமத்துக்கே கொள்ள செலவு வந்திருக்கும்டா. சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி தேவராஜன் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் உள்ள மாட்டை எழுங்கப்பா. 10 பேர் சேர்ந்து மாட்டை கட்டுப்பிடிச்சுன்னா எப்படி அந்த மாடு என்ன ஒண்ணு? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். PR groups Salem மாவட்டம் பனமரத்துப்பட்டி தேவராசன் மாடு. ஒரே ஆள் பிடிங்க நண்பா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரே ஆள் நண்பா பிடிக்கணும், ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. எல்லை கோட்டு வரைக்கும் போகணும். சுத்துனா 3 சுத்து. மாடு சரண்டர் ஆயிடுச்சுன்னா 10 வரைக்கும் கவுண்டிங் பண்ணுவேன்.
ஒரே ஆள், ஒரே ஆள், ஒரே ஆள். வீரர்களை எச்சரிக்கை, வீரர்களை எச்சரிக்கை. டேய் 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 ஐயா இவன் கபடி பிளேயரடாவே மாட்டை போய் கேட்டு பிடிச்சிக்கிங்க. டேய் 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 அலப்புடா, அலப்பு, அலப்புடா, அட அலப்புங்கப்பா, ஓடட்டு மாடு. டேய் ஓடிப்பா சாமி. டேய் டேய் அப்பா பாய விட்டுறாங்க, பாய விட்டுறாங்க. டேய் டேய் பின்னால் அவங்க ஆளுகளை போய் கூட்டிட்டு வந்துருச்சுடா, மொத்தம் சேர்ந்துட்டாங்கடா. அட சண்டால பாவிகளா. மாட்டுக்கார எச்சரிக்காரு. ஐயோ அப்பா, டேய் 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 மாட்டை வெட்டி விடு, மாட்டை அவுத்து. டேய் மாயா, டேய் டேய் மாட்டை அவுத்து, மாட்டை அவுத்து, மாட்டை அவுத்து. அட மத்துடு மாட்டை அவுத்து போட்டு. ஐயோ அப்பா, டேய் டேய் அட போச்சுடா, குலோஸ்ரா, குலோஸ்ரா. கதவை சாத்தாம ஏன்டா இந்த கந்தரோல் 3 மாடு போயிடுச்சுடா. என்னன்னா ஆக போதும் இந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம் போ. ஒரு மாடு போனாலே போச்சு.
மூணு மாடு உள்ள போயிருச்சா?
அந்த காலை கேட்ச் போட்ட யாருப்பா?
வாங்கி சாப்பிடாத குப்பை அடிச்சு போயிட்டாங்க.
தம்பி, நீ தான் காலை கேட்ச் போட்டியா?
குத்தாது.
காலை பிடிச்சியா? ஏன்டா காலில் கும்பிட்டா அவ்வளோ சொன்னாங்க. மாடு கொடுத்து விடுப்பா, அவர் கிஃப்ட் பேக் கொடுத்து விடுங்க. டேய் மாடு ஊரா ஒண்ணு சேர்ந்து வருதப்பா, அவங்க ஆளுகளை போய் கூட்டிக்கிட்டு வருதுடா. ஏய் கேட்ட சாந்தியா, ஏ மாட்டை அவுத்துடு, மாட்டை அவுத்துடு, வேமா மாட்டை அவுத்துடு.
ரிட்டர்ன் வருது,
பொன்னுச்சாமி அவர்கள் மாடு ஒரு ஒரு ஆச்சா. ஏ கதவை திறக்காத, கதவை திறக்காத. ஆத்தாரி ஆத்தாவே சொந்தக்காரனை போய் பூரா கூட்டிக்கிட்டு வந்துடா மாடு போய் ஆத்தி சண்டைக்கு வருதாய். டேய் நம்ம வீரர்களை எச்சரிக்கையா இருங்க. ஏன் ஆத்தாடி ஆத்தா எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க தம்பி. இந்த பிரைஸ் வாங்குறவன் வந்து பிரைஸ் வாங்கிட்டு வாப்பா. அவன் முதல் உயிரை காப்பாத்துற பேருக்காட்டில் ஏற நிக்கிறேன். சரி சரி கோச்சிக்கிறாங்க. அந்த மாடு வரும்போது வேகமா வெட்டி விட்டான். இல்லாட்டி அது வந்து இந்த மாடு குத்திது. பொன்னுச்சாமி அவர்கள் மாடுங்க. ஏ மாடு வருது, மாடு வைக்காதப்பா. ஏ நீங்க கதவை சாத்தாம சாத்தாம நீங்க எது பண்ணாலும் பண்ணாங்க. ஆ ஆ
வேணாம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் கல்லாரங்குடி தலைவர் அன்பு காலுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தொட்டு பாரா, தொட்டு பாரா. சூப்பர் மாடு வெற்றி வெட்டுறது. தொட்டு பார். வீரவண்டியா போட்டு கட்டப்பாம்பன் கையில வச்சிருந்த கத்தி மாதிரி நின்றுருக்காரு. கொம்பு ஒரு ஃபேன். அப்படி ஒரு SMS Pandi மாடுங்க. ஒரு ஃபேனு, ஒரு ஃபேன்.
நாளை நினைச்சா அப்படி கிழிச்சிட்டு வந்துடும்.
ஒரே ஆள் பிடிங்க நண்பா, ஒரே ஆள் பிடிங்க. ஒரு ஃபேனு.
ஒரு ஃபேன். டே அப்பா சாமியை கும்பிட்டு சஸ்தி ரூபா நிற்கிறாயா தம்பி. அடே அப்பா 36 தெய்வத்தை வணங்குறான் நம்ம ஆளு. Dressing table, dressing Avaniyapuram SMS Pandian மாடுங்க. அருமை அரி இத்தனை சாமியை கும்பிட்டு சும்மா விட்டியடா. இப்படித்தானா? மாடு வருதுப்பா, மாடு ஜெயிச்சிருச்சு. அடுத்த மாடு. ஏய் மாடு இங்க வந்து யாரு சொல்லி அவனை? ஏய் இங்க வந்து யாரு சொல்லியா? வீர தமிழச்சி மாடு, சேலம் மாவட்டம்.
ரிட்டர்ன் வந்து புரிஞ்சிருப்பேன் கோவத்துல.
Dressing table, dressing table, dressing table. அண்ணே ஓரம் பண்ண பின்னால மாடு நிக்குது. நானே ரெயின்போ நிக்குது, ரெயின்போ ஓட்டையை போட்டு போயிட போறேன். திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முதல் பேண்ட்டை மாட்டப்பா. நல்லா சுத்தின பையன், நல்ல பையன். எனக்கு கொஞ்சம் வேர்வை அடங்குச்சு. ஆறுமடா ஆறுமடா, மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ. Very good, very good. Kumar Bodi Nayakkanpatti, Namakkal மாவட்டம் குமார் மாடு ஒரு கிஃப்ட் பேக்கு, ஒரு கிஃப்ட் பேக்கு. அந்த 450 பேர்த்துக்கு விட விடாது. ஒரு ஆள் போட்டு கெஞ்சிரான்ல, கெஞ்சி விட்டுருங்கடா. இப்படியே போய் புளியம்பட்டி போய் வாடா, புளியம்பட்டி போய் வாடா, அப்படியே போடா. அப்பா ஸ்டாப் வந்துருச்சு, இறங்குடா. ஸ்டாப் வந்துருச்சு. மாடு பிடி மாடு. மதுரை மாடு கொட்டாப்பட்டு. ஏ ஆத்தா ஆத்தா, ஏய் மாடு விட்டு, மாடு விட்டு, மாடு விட்டு, மாடு விட்டு, மாடு விட்டு. எஸ் கொண்டு மாடு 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 விட்டுடா. ஐயா ஐயா அப்பா, ஏ கதவை சாத்திக்க தம்பி ராஜு. அம்மா வருதானா? இதான் ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் இங்கே கொடுத்துருங்க தம்பி, டோக்கன் இங்கே கொடுத்துருங்க தம்பி, இங்கே கொடுத்துருங்க. இந்த இருக்கு. ஏ டோக்கன் வாங்கியாச்சு. Right right. இரு மாட்டா இருக்காத, மாட்டா இருக்காத. யா ஆத்தாடி ஆத்தா. அவங்க டேய் நம்ம அமைச்சர் 7 அமைச்சர் வந்துட்டு போயிட்டாங்கப்பா. 7 அமைச்சருமே வந்துட்டு போயிட்டாங்கப்பா. களத்தை வந்து அழப்பு அழப்பிட்டு போயிட்டாங்க. சூப்பர்.
10 மாடு இருக்காது, 5 6 மாடு.
ஏப்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா? அருமை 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 அருமை. மங்களபுரத்து மாடு, ஒளிபுரம் நடராஜ் மாடுங்க. ஒரு கிஃப்ட் பேக்கு, ஒரு ஃபேனு. ஃபேனு கிஃப்ட் பேக்கு இல்லை ஃபேனு. ஒரு பொருகனே, நான் மாடு போனா தானே கொடுக்கலாம். நான் திருப்பி இருக்க வாசிப்பேனே. நடராஜன் ஒளிபுரம் ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு, ஒரே ஆளு. அருமையா போய்கிட்டு இருக்கேன் பசங்க. ஒண்ணு மாடு பிடி மாடா. அந்த சிங்கத்தை வர சொல்லியா, அந்த சிங்கத்தை வர சொல்லு. பிரபு ஏ அப்பா பெரிய மாட்டா. வெள்ளாளங்குளம் மதுரை மாடு, பிரபு மாடு, ஒரு ஃபேனு கிஃப்ட் பேக்கியா.
ஒரு கிஃப்ட் பேக்கு மாடுங்கிற வரல ஒரு கண்ணு குட்டி. அந்த பிடிச்ச 450 பேத்துக்கு நன்றி. பூரா பேத்து பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
கண்ணுக்குட்டியா
சக்திவேல் பொத்தநாயக்கம்பட்டி, பொத்தநாயக்கம்பட்டி சக்திவேல் மாடு ஒரு ஃபேன் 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 ஃபேன்.
ஆடுகிற பேர்ல ஒரு கண்ணுக்குட்டி.
அது கயிறு வாங்கியிருக்கான் கொள்ள காசுக்கு, ஃபேன் தான் கொடுக்கணும் பாவம். ஆச்சா சூப்பர் சூப்பரா. ஏவோ 1.5 லட்ச ரூபாய் கயிறு மட்டும் வாங்கியிருப்பேன் போல இருக்கு. வெறும் நெல்லிக்காயா கொடுத்துருக்காண்டா.
நெல்லிக்காயா
வரட்டும், டோக்கன் வரட்டும். சேலம் மாவட்டம் ஒரு கிஃப்ட் பேக்கியா? சாரி சாரி, ஒரு ஃபேன் ஃபேன் கிஃப்ட் பேக்கில் ஃபேனு, ஒரு ஃபேனு. அருமை அருமை அருமையான பிடி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். பேசாம இருங்க, அது என்னதான் செய்யும் பார்ப்போம். அப்படியே தூக்குறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஃபேன் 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 மாடு பிடி மாடு பாப்பா. ஃபேன் ஃபேன் போட்டு ஃபேன்.
எப்படி நிக்குது பாரு.
தம்பி வைத்தீஸ்வரன் மாடுங்க, கோயில் வைத்தீஸ்வரன் மாடு. ஒரு கட்லு, ஸ்டீல் கட்லு. ஆச்சா சூப்பர் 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 சூப்பர்.
Drone பாத்தியா? மார்க்கு மாட்டிருக்கிறது மார்க்கு.
மார்க் 4 5Dயா?
5D. 5D mark.
அது கிம்பிளோட மாட்டிருப்பாங்க.
விக்னேஸ்வரன் கர்ப்பாவரி மாடு.
கிம்பிளோட தான் வரும். அது ட்ரோனுக்குன்னே வர கிம்பிள் மார்க். மார்க் 5D சின்னதாக இருக்கு கேமரா.